அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இன்று தராவீஹ் மூன்று தொழுதிருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ஏற்று அருள் புரிவானாக. இன்று ஓதப்பட்ட சூரா ஆல இம்ரான். ஆல இம்ரான் அப்படின்னு சொன்னா இம்ரானுடைய குடும்பத்தார்கள் என்று அர்த்தம். இம்ரானுடைய குடும்பத்தார்கள் குறித்து ஒரு சூரா இறக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், நபிமார்கள் நிறைய அந்த குடும்பத்தில் இருந்திருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி அவர்களுடைய வழித்தோன்றர்களில இந்த ஆல இம்ரான், இம்ரானுடைய குடும்பத்தார்கள் வருகிறார்கள். இந்த இன்றைய ஓதிய வசனங்களிலே குறிப்பாக இம்ரானுடைய குடும்பத்தில் பிறந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து ஒரு சில விஷயங்களை நாம் பார்ப்போம். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய பிறப்பை பற்றி இன்றைய வசனங்கள் சொன்னது. இம்ரானுடைய மனைவி ஹன்னா, அவங்க பேர் என்ன? ஹன்னா. அவங்க வந்து ரொம்ப காலமா அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லாம இருந்துச்சு. ஒரு நாள் பாக்குறாங்க, ஒரு பறவை தன்னுடைய தன்னுடைய குஞ்சு இருக்கு இல்லையா, அதை வந்து அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறத ஊட்டுறத பாக்குறாங்க. பார்த்து இவங்க மனசுல ஒரு எண்ணம் வருது, நமக்கு குழந்தை இல்லாம இருக்குது அப்படின்னு. உடனே இறைவனிடத்திலே துவா செய்கிறார்கள், வேண்டுகிறார்கள், நிறைய வேண்டுகிறார்கள். அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு நேர்ச்சை செய்கிறார்கள். அதை குறித்து அல்லாஹ் சொல்கின்றான், இது காலத் இம்ராத்து இம்ரான ரப்பி இன்னி நதர்து லக மா ஃபீ பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி. இறைவா, எனக்கு நீ குழந்தை கொடு, என்னுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை, அந்த குழந்தையை நான் உனக்காக உன்னுடைய அரும்பணி ஆற்றுவதற்காக, திருப்பணிக்காக நான் அதை குழந்தையை அர்ப்பணித்து விடுகிறேன் என்பதாக நேர்ச்சி வைக்கிறார்கள். குழந்தை பிறந்தா நான் வந்து உனக்காக கொடுத்துருவேன் அப்படின்னு. அதே மாதிரி அல்லாஹு தாலா அவங்களுக்கு குழந்தையை கொடுக்குறான். குழந்தையை கொடுத்தா குழந்தை உண்டாகிறாங்க. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு குழந்தை உண்டுகிறா உண்டாகிறார்கள். அதற்கு பிறகு குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். ஃபலம்மா வலாத்துஹா காலத் ரப்பி இன்னி வலாத்துஹா உன்சா. அவங்க எதிர்பார்த்தது என்ன? ஆண் குழந்தையை எதிர்பார்த்தாங்க. ஆண் குழந்தையாக இருந்தால்தான் என்ன செய்ய முடியும்? வணக்க வழிபாடுகளில் அர்ப்பணித்தால் நின்று வணக்க வழிபாடுகள் ஸ்ட்ரென்த்தா செய்ய முடியும். ஆனா அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்தது என்னவோ பெண் குழந்தை. உங்க வயிற்றுல குழந்தை, பெண் குழந்தை உருவாகிறது. பெண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. அவங்களுக்கு ஒரே கவலை. அந்த குழந்தையை கொண்டுட்டு நேர போய் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல ஒப்படைக்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு சொன்னா இவர்களுடைய, அதாவது குழந்தை இருந்து அந்த குழந்தையினுடைய பெரியம்மா புருஷன், அதாவது பெரியத்தான் வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைக்கு பேரிடுகிறார்கள், மரியம் அப்படின்னு சொல்லி பேரிடுகிறார்கள். சம்மைத்துஹா மரியம் இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். மரியம் என்று பெயரிடுகிறார்கள். பெயரிட்டு விட்டு அந்த குழந்தைக்காக அந்த குழந்தைக்காக என்ன செய்றாங்க? துஆ செய்கிறார்கள். குழந்தைக்காக ஷைத்தானுடைய தீண்டுதலில் இருந்தும் யா அல்லாஹ் இந்த குழந்தையை குழந்தையை காப்பாற்று அப்படின்னு துஆ செய்றாங்க. இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, குழந்தைக்கு பெயரிடுகிறார்கள். பெயரிடக்கூடிய உரிமையை இஸ்லாம் வழங்குகிறது பெண்ணுக்கு. இன்னைக்கு நிறைய இதுலயே பெயர் பெயர் விடுறதுலயே நிறைய சண்டை வரும். ஏன் எங்க அத்தா பேரை தான் விடணும், உங்க அத்தா பேரை தான் விடணும், அல்லது நான் சொல்ற பேரை தான் விடணும்னு புருஷன் சொல்லுவாரு, மாமியார் சொல்லுவாங்க இந்த பேரை தான் விடணும்பாங்க. அந்த பெண்ணுக்கு உரிமை, அந்த குழந்தை பெத்து எடுக்கிறாங்க இல்லையா, அந்த குழந்தைக்கு அந்த பெண்ணுக்கு உரிமை இருக்கிறது என்று இஸ்லாம் சொல்லுது. ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணி ஒரு நல்ல பேரா வைக்கலாம். இன்னி சம்மைத்துஹா மரியம இன்னி உஈதுஹா பிக வ துர்ரியத்தஹா மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அவங்க தன்னுடைய குழந்தைக்கு அல்லாஹ்விடத்துல துஆ செய்றாங்க, ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து பாதுகாத்திரியா அல்லாஹ், இந்த இந்த குழந்தையினுடைய குழந்தை துர்ரியத்தஹா, இந்த குழந்தையுடைய வம்சத்தை யா அல்லாஹ் நீ பாதுகாத்து ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து பாதுகாப்பாயாக அப்படின்னு துஆ கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்துல பிறக்கிற எல்லா குழந்தையுமே சைத்தானுடைய பிறந்த உடனே சைத்தானுடைய தீண்டுதல் இருக்கும். சைத்தானுடைய தீண்டுதல் இல்லாமல் பிறப்பதில்லை. எனவேதான் இந்த குழந்தைகள் அழுகிறது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குழந்தை பிறந்த உடனே அழுகிறதுக்கு காரணமே சைத்தானுடைய தீண்டுதல் என்று சொல்கிறார்கள். சைத்தானுடைய தீண்டுதலே இல்லாமல் பிறந்த இரண்டு குழந்தைகள் யாருன்னு சொன்னா, ஒன்னு மரியம் அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்னு மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த இரண்டு பேர்களும் யாருடைய துவாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தாயினுடைய துவா, ஹன்னா அப்படிங்கிற இம்ரானினுடைய மனைவியினுடைய துவா. இதுல என்ன புரியுதுன்னு சொன்னா, ஒரு தகப்பன் ஒரு தாய் பெற்றோர்களுடைய மிக முக்கியமான ஒரு கடமை, ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, தன்னுடைய குழந்தைகளுக்காக துவா செய்ய வேண்டும். தன்னுடைய குழந்தைகளுக்காக துவா செய்கின்ற பொழுது அந்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏற்றுக்கொள்கின்றான். அந்த குழந்தைக்காக வேண்டி துவா செய்கிற பெற்றோர்களுக்குரிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கின்றான். இப்படி குழந்தையை பெத்தர்றாங்க, பெத்து கொண்டு போய் ஜக்கரியா நபிட்ட போய் கொடுத்துறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு போய் அதை என்ன செய்யறாங்க, சின்ன குழந்தையை அப்படியே கொஞ்சம் வளர்த்து, இந்த அவங்க வந்து ஜெருசலத்துல தான் பிறந்தாங்க.
பைத்துல் முகத்தஸ் இருக்கு இல்லையா, அந்த பைத்துல் முகத்தஸ்ல இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வணங்குவதற்காக, அவர்கள் தங்கி இருப்பதற்காக ஒரு இடத்தை அங்கே ஒதுக்குகிறார்கள். இம்ரான் இருக்கார்ல, இம்ரான் வந்து அந்த ஊர்ல ஒரு லீடர்ல ஒரு ஆள், ஒரு தலைவர். அப்ப அந்த குழந்தையை வளர்க்கிறது யார் வளர்க்கிறாங்கிறதுல ஒரு போட்டி வந்து, அந்த போட்டியில நான் வர்றேன் நீ வர்றேன்னு எல்லாரும் சொல்லி கடைசியில அல்லாஹ் ஜகரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேர்ந்தெடுத்தான். சீட்டு குலுக்கி போட்டாங்க. அந்த சீட்டு குலுக்கி ஒரு ஆத்துல போடுறாங்க. அந்த தண்ணிக்குள்ள எல்லா சீட்டும் போயிருது. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சீட்டு மட்டும் மேலே வந்து வருகிறது. அந்த அப்படி முடிவு செய்யப்பட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்கிறார்கள். தகப்பலஹா ரப்புஹா பிகபூலின் ஹஸனின், அல்லாஹ் அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்கிறான். பிகபூலின் ஹஸனின் வஅம்பதஹா நபாத்தன் ஹஸனா, அந்த குழந்தையை அழகிய முறையில் அல்லாஹ் தஆலா வளர்க்க வைக்கிறான், வளர வைக்கின்றான். வகஃபலஹா ஜக்கரியா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குழந்தைக்கு கஃபீலாக, பொறுப்பாளியாக இருக்கிறார்கள். குல்லமா தகல, ஒரு நாள் இப்படியே வளர்ந்துகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு ஒரு நாள் அவங்க மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஒரு அந்த அவங்க வணங்கக்கூடிய அந்த இடத்துல பள்ளி, அதாவது இந்த ஜெருசலத்துல பைத்துல் முகத்தஸ்ல ஒரு இடத்துல இருக்கிறாங்க. டெய்லி போய் இந்த ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு வழக்கம் இருந்துச்சு. டெய்லி காலையில போவாங்க. இப்படி ஒரு நாள் காலையில போகின்ற பொழுது போகின்ற பொழுது காலையில போய் பார்த்தா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறாங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னாடி அற்புதமான பல வகைகள் இருக்கின்றன, பழங்கள் இருக்கின்றன. அந்த பழங்கள் என்றால் அந்த சீசன்லயே கிடைக்காத பழங்கள். ஒரு பழம் சில சீசன்கள்ல சில பழங்கள் இருக்கும் இல்லையா, ஆனா எந்த எந்த சீசன்லயுமே கிடைக்காத சில பழங்கள் எல்லாம், அரிய வகை பழங்கள் எல்லாம் அங்க இருந்துச்சு. இதை பார்த்துட்டு உடனே கேட்கிறாங்க, கால யா மரியம், மரியம் அவர்களே, அன்னாலக்கி ஹாதா, இது என்ன அற்புதம், என்ன ஒரு ஆச்சரியம் என்று கேட்கிறார்கள். காலத் ஹுவ மின் இந்தில்லாஹ், மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், அது அல்லாஹ்விடம் புறத்திலிருந்து எனக்கு வந்த ரிஸ்க் என்று சொன்னார்கள். இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பது என்று சொன்ன நினைத்து விட்டால் அல்லாஹ் கணக்கின்றி அவன் கொடுத்து விடுவான் என்று இந்த வார்த்தையை சொன்ன உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த குழந்தை என்ன அழகான முறையில எவ்வளவு பரிசுத்தமாக வளர்கிறது இந்த குழந்தை அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அந்த சாப்பாடு இருந்த பழங்கள் இருந்ததை பார்த்து ஒரு ஆச்சரியம், இரண்ட இரண்டாவது அந்த குழந்தை பேசக்கூடிய பேச்சினுடைய ஆச்சரியம். உடனே ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப வயசானவங்களா இருந்தாங்க, அவங்களுக்கும் குழந்தை இல்லை. அவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க, இந்த குழந்தையை இவ்வளவு அழகா பேசுது, அல்லாஹ் மீது இவ்வளவு ஈமானோடு இருக்குது, நாமளும் துவா கேட்கணும் அல்லாஹ்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு துவா கேட்கிறாங்க. ஹுனாலிக தஆ ஜக்கரியா ரப்பஹு கால ரப்பி ஹபலி மின் லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா இன்னக சமீஉத் துஆ. இறைவா, நீ துஆவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், யா அல்லாஹ் எனக்கு அழகிய குழந்தையை கொடு அப்படின்னு, அதாவது நல்ல ஒரு குழந்தையை எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி துவா கேட்கிறாங்க. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப காலமா குழந்தை இல்லாம இருந்தாங்க, வயதானவங்களா இருந்தாங்க. இதெல்லாம் சொல்லிட்டு துவா கேட்டதுக்கு அப்புறம் ஒரு நாள் மெஹராப்ல என்று தொழுது கொண்டு இருக்கும் பொழுது மலக்கு வந்து இறங்குகிறார்கள். மலக்கு முன் தோன்றி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல சொல்லுகின்றார், ஃபனாதத்துஹுல் மலாயிகத்து வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப் அன்னல்லாஹ யுபஷ்ஷிருக பியஹ்யா முஸத்திகன் பிகலிமத்தின் மினல்லாஹி வஸய்யிதன் வஹசூரன் வநபிய்யன் மினஸ் ஸாலிஹீன். அந்த மலக்கு சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தி ஒன்று வரப்போகிறது, உங்களுக்கு யஹ்யா என்று சொல்லக்கூடிய ஒரு குழந்தை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வர இருக்கிறது. அந்த குழந்தை ஒரு நபியாகவும் ஒரு தலைவராகவும் அந்த குழந்தை நல்லவர்களில் உள்ளவர்களாகவும் அந்த குழந்தை இருக்கும் என்ற சோபன செய்தியை சொல்றாங்க. யஹ்யா என்கின்ற பெயரை இதற்கு முன்னால் யாருக்கும் இருந்ததில்லை என்கின்ற செய்தியும் சொல்லி இந்த குழந்தையை நற்செய்தி சொல்லிட்டு போறாங்க. உடனே இவருக்கு ரொம்ப ஆச்சரியம். இவர் ஆச்சரியப்பட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, எப்படி? கால ரப்பி, இறைவா, அன்னா யகூன லீ குலாமுன் வகத் பலகனியல் கிபர் வம்ராஅத்தி ஆகிர். எனக்கு என்னவோ ஒரு பயங்கரமான வயசாயிடு, பழுத்த கிழவனா மாறிட்டேன் யா அல்லாஹ், பழுத்த கிழவன் ஆயிட்டேன். என்னுடைய ஒய்ஃப் மனைவியை பார்த்தா ஒம்ராத்தி ஆக்கிரா மலடியாக ஆகிவிட்டாள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு எப்படி குழந்தை உண்டாக முடியும்? நியாயமான லாஜிக் தானே. வயசாயிடுச்சு, குழந்தை பெறுவதற்குள்ள சாத்திய கூறுகள் இல்லை, என்னோட மனைவியை மலடாகிவிட்டாள். இப்படி இருக்கும் பொழுது எப்படி எங்களுக்குள் குழந்தை இருக்க முடியும், வர முடியும் என்று கேட்கின்ற பொழுது, கால கதாலிக் யஃஅலு மா யஷா, கதாலிக் அல்லாஹ் யஃஅலு மா, அல்லாஹ் நாடிவிட்டால், அல்லாஹ் பிரியப்பட்டு விட்டால், கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் எப்படியும் அல்லாஹ் கொடுப்பான், இப்படிதான் கொடுப்பான் என்று சொல்லிவிட்டு சென்றார்கள். இதை சொல்லிட்டு இதனுடைய அடையாளம் என்னவென்று சொன்னால், நீங்க மூன்று நாள் நீங்க மூன்று நாள் சைகையை தவிர வாயினால் பேச மாட்டீர்கள் என்கின்ற செய்தியும் சொல்லி அடையாளமாக சொல்லிவிட்டு சென்றார்கள். அதற்கு பிறகு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தார்கள். இப்படியாக அல்லாஹ் அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த அருள் பாக்கியத்தை, குழந்தை பாக்கியத்தை கொடுத்தான். இன்னைக்கு நிறைய பேர் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறோம். குழந்தைக்கு பெறறதுக்கு என்ன வழின்னு தெரிஞ்சு அல்லாஹ்விடத்துல கேட்காம நம்ம என்ன செய்ய சுத்திக்கிட்டு இருக்கிறோம். டாக்டருக்கு அங்க இங்கேயும் போறோம் இல்ல, முதல்ல டாக்டர்கிட்ட போக வேண்டியதான். ஆனா அல்லாஹ்விடத்தில் நாம போய் துவா கேட்டிருக்கிறோமா? அல்லாஹ்விடத்தில் இந்த துவா அழகான துவா சொல்லி கொடுத்துறாங்க. ரப்பி ஹபலி மில்லதுன்க துர்ரியத்தன் தய்யிபா. எழுதி வச்சுக்கோங்க. இந்த இந்த துவாவை கேளுங்க, இந்த துவாவை கேட்க வேண்டும். ரப்பி ஹபலி, எனக்கு அழகான ஒரு குழந்தையை கூடிய அல்லாஹ் அப்படின்னு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டது இல்லையா? அந்த துவாவை நம்ம கேட்கணும். அப்படிப்பட்ட அற்புதமான துவாக்களை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா பல குர்ஆன் நெடுகிலும் நிறைய வச்சிருக்கிறான். இந்த மாதிரி துவாக்களை கேட்டு அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சும் பொழுது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி சாத்தியம் இல்லை என்று சொல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் தஆலா குழந்தையை கொடுத்தானோ, அதைவிட அற்புதமாக அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த குழந்தைகளை கொடுப்பான். இறைவனிடத்தில் நாம் இறைஞ்சுவோமாக. இன்னும் நிறைய ஒவ்வொரு நாளும் இன்ஷா அல்லாஹ் அந்தந்த நாளில் ஓதக்கூடியவைகளில் இருந்து சில முக்கியமான நல்ல செய்திகளை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். நம் அல்லாஹ் தஆலா எல்லா நம்முடைய அமல்களையும் ஏற்று நம்முடைய துஆக்களை கபூல் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.